எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேற லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரி சதி திட்டத்தை மீறி வந்து சுடருக்கு வந்து அம்மன் உதவி செஞ்சு அந்த கலசத்தை வந்து வெற்றிகரமாக வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே மனோகரி அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காசி அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சுடர் இந்த இதில் வந்து 18 வகையான வந்து மூலிகை கலந்த கலசம் வந்து தீர்த்தம் இருக்குது. இது வந்து ரொம்ப பத்திரமா எடுத்துகிட்டு வரணும். நம்ம குடும்பத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு தடவை கூட அச்சு பிசுறாமல் வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் நீ வந்து இதை வந்து இந்த கலசத்தை கீழே எங்கேயும் சிந்தாமல் சிதறாமல் நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருமா, அம்மனுக்கு வந்து தீர்த்தத்தை வச்சு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு வேளை உன்னால் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கைய, நீயே இந்த குடும்பத்தை விட்டு விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட போகுது, பார்த்துக்க, அம்மன் வந்து உன்னோட வந்து ஆதரவு இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிரும் இதுலேயே உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா நான் நல்லபடியாக வந்து பூஜை செஞ்சிருவேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கலசத்தை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப சுடர் வந்து இந்த பக்கம் மொத அடி வந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து பிரகாரத்தை வந்து சுற்றி வரலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பின்னாடியே மனோகரி வராங்க. வந்து பார்த்துட்டு, இவன் இந்த சுற்றுல வந்து அழகாக சுற்றி ஜெயிக்கிறதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் பின்னாடியே, சரி செல்வி நான் உங்களை வர சொல்லியிருந்தேனே எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வராங்க. ஒரு ஆள் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. கையில் பார்த்தா அதே மாதிரி ஒரு கலசம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து மனோகரி வந்து ஒரு பாட்டில் ஒன்று எடுக்கிறாங்க. பாட்டிலை எடுத்துகிட்டு அந்த கலசத்தில் வந்து தண்ணியில் வந்து எதையோ ஒன்று வந்து கலந்து வச்சிடுறாங்க. கலந்து வச்சோடனே இதை நீ என்ன பண்ணுவியோ எப்படி பண்ணுவியோ தெரியாது, சுடரோட காலில் வந்து ஊற்றி விட்டுரு, அதுக்கப்புறமேட்டுக்கு அவளால் வந்து ஸ்டெடியாக வந்து நின்று நடந்து போக முடியாது, ரவுண்டு வந்து பிரகாரத்தை வந்து 2-3 ரவுண்டு சுற்றணும்ல, அது சுற்றுறதுக்குள்ளேயே வந்து கீழே விழுந்துருவா. அப்படிங்க கீழே விழுந்துட்டான்னா அந்த கலசம் கீழே விழுந்துடும், அதுக்கப்புறம் அவளால் ஜெயிக்க முடியாது, மற்றதை வந்து காசி அம்மாவே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. செல்வி வந்து அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இங்கே பாரு, நீ வந்து நல்லபடியாக அவள் காலில் வந்து ஊற்றிடணும், அப்போ தான் அம்மா வந்து உனக்கு 10,000 முழுசாக தருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்து கரெக்டாக வந்து சுடருக்கு வந்து உதவி செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. சுடருக்கு உதவி செஞ்சிருவாளாம், நமக்கு உதவி செய்யணும்னு போனால் இவ என்ன இப்படி பேசிட்டு போகிறா, சரி விடு அவள் ஏதோ உளறிட்டு இருப்பான்னு மனோகரி வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. சுடர் வந்து கரெக்டாக வந்து சாமியை வந்து நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டே வந்து வராங்க. அந்த சமயத்தில் பயங்கரமாக காற்றெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சுடர் வந்து எந்த இடமும் வந்து அசையாமல் ஆடாமல் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வர்றப்ப, என்னம்மா வெயிலில் வந்து இப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இரு நான் உனக்கு வந்து தீர்த்தம் ஊற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி அனுப்பின ஆள் வந்து தீர்த்தத்தை வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்லிட்டு இந்த பக்கமாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பசங்க எல்லாரும் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அபி இவங்க எல்லாம் வந்து எப்படியும் வந்து அவள் வந்து சுடர் வந்து தோத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து அவங்களே வந்து வெளில போக சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் வந்து எப்படியாவது சுடர் வந்து நல்லபடியாக முடிச்சிடணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கொஞ்சம் தூரம் 4-5 ஸ்டெப்பு நடக்க ஆரம்பிச்சோன்னா அவங்க வந்து தவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை மனோகரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தோன்னே விடு, அவள் வந்து இன்னும் ஒரு 10 அடி கூட தாண்ட மாட்டா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வந்துடுறாங்க.
அப்போ தான் வந்து சுடர் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்ட ஆரம்பிச்சிடறாங்க. அம்மா நீதாம்மா எனக்கு உதவி செய்யணும், என்னால் கால் வந்து தீர்த்தத்தை நல்லபடியாக வந்து கொண்டு போய் வந்து காசி அம்மா கிட்ட வந்து கொடுத்துடணும், நீ வந்து எனக்கு உதவி செய்யி, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில, காலெல்லாம் வந்து முடியலையே, நடக்கவே முடியல, கொஞ்சம் சிரமமாக இருக்குது, உதவி செய்யுமா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. சுடருக்கு எதிர்த்தாப்புல அந்த பக்கம் ஒரு அம்மா வந்து மஞ்சள் குடத்தோட வந்து கலசத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மஞ்சத்தூளோட கரெக்டாக வந்துட்டு இருக்கப்ப அவங்க கால் வந்து கரெக்டாக வந்து ஒரு மியூசிக் வர்றப்போ வந்து கால் ஸ்லிப் ஆனோன்னா கரெக்டாக அந்த கலசம் வந்து கரெக்டாக கீழே விழுந்து உருண்டு ஓடி வந்து சுடரோட காலில் வந்து தீர்த்தம் வந்து பட்டுருது. மஞ்சள் தண்ணி பட்டோன்னா வந்து சுடருக்கு வந்து காலில் வந்து எல்லாமே சரியாயிடுது. சரியானா ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எப்போதுமே நீ துணையாக இருப்பேங்கிறது இந்த விஷயத்திலே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக காசி அம்மா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து மனோகரி வந்து கடுப்பாகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா வந்து அவள் வந்து இப்படி பண்ணால் இவ எப்படி வந்தான்னே தெரியலையே அப்படின்னு கோவத்தில் வந்து கத்துறாங்க. இங்கே வந்து நீ நல்லபடியாக இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிட்டம்மா விடு, அதுக்கு அடுத்தது வந்து அம்மன் கிட்ட வந்து குறி கேட்போம், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிறது தான் இந்த கோவிலோட வழிமுறை. ஒருவேளை உன்னை வந்து இந்த குடும்பத்தை விட்டு வந்து நீ எழில விட்டு போகணும்னு சொல்லிட்டா அதில் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது அப்படின்னோடனே எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் எழில் வந்து என்ன இவ எல்லாத்துக்குமே சரிங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து காசி அம்மா வந்து போய் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்து வேப்பில எல்லாம் வந்து தோலில் வந்து மாட்டிக்கிட்டு வந்து மாலையாக மாட்டிக்கிட்டு அந்த பக்கம் கையில் வந்து ஆரத்தி தட்டை வந்து எடுத்துகிட்டு அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கண்ணை மூடிக்கிட்டு வந்து சுடர் வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பசங்க எழில் எல்லாரும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு நடந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. நடந்து வர்றப்ப வந்து உரி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடிக்கிறப்ப வந்து சத்தத்தை கேட்க கேட்க அம்மன் வந்து கரெக்டாக வந்து காசி அம்மா மேலே வந்து இறங்கிடுறாங்க. இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே வா சுடர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே வந்து குறி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து எப்படியோ வந்து போக சொல்லிடுவாங்கன்னு தான் எழில விட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு மற்றதெல்லாம் வந்து நானே வந்து எழிலுக்கு எப்படியோ மனைவி ஆகிடுவேன் அப்படின்னு மனோகரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.